Hi, welcome to Shivani kitchen. வாங்க, நம்ம வெள்ளை பூசணி தான் ஹல்வா செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. இதில் இருக்கிற சீடெல்லாம் எடுத்துடலாம். மேல் பகுதியில் தோலை சீவி எடுத்துடலாம். உள்ளே அந்த கொட்டையில் இருக்குதுல்ல விதை, அந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி அந்த உள்ளே இருக்கிற விதை, தோல், மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். காய் திருவல் வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஒரு வெள்ளை காட்டன் இருந்தால் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த தண்ணி வந்து ஓரமாக வச்சுப்போம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதுலேயே நம்ம துருவி வச்சுக்கிற பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தண்ணி எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை ஃபுல்லாக ஒன்று போல் கலரி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இதில் சுகர் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க, ஏறக்குறைய சேர்த்துக்குங்க. அது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது ஃபுட் கலர் லைட்டாக சேர்த்துக்குங்க.
கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான அல்வா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சுவையான அல்வா ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா எம்மியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.